மகாபாரத காப்பியத்தில் இடம்பெறும் மைய கதாபாத்திரங்களுள் ஒருவர் அவர். அங்க தேசத்தின் அரசராக இருந்தார். மாவீரன் கர்ணனை போரில் வீழ்த்தக்கூடிய வல்லமை பெற்ற ஒரு வீரர் அகிலத்தில் எவரும் இல்லை என்று கிருஷ்ணன் உரைத்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் பீஷ்மரினால் மகாபாரதத்தின் மிகச்சிறந்த போர் வீரனாக கருதப்பட்டார். அவர் சூரியன் மற்றும் குந்தி தேவி ஆகியோரின் மகனாவார். துரியோதனனின் மிக நெருங்கிய நண்பராக கர்ணன் குருஷேத்திர போரில் பாண்டவர்களை எதிர்த்து போரிட்டார். குருஷேத்திர போரில் இரண்டு நாள் கௌரவர் அணியின் தலைமை படைத்தலைவராக இருந்து போர் புரிந்து கடோத்கஜனை இந்திரன் வழங்கிய சக்தி எனும் ஆயுதத்தால் கொன்றார் கர்ணன். அவரது வாழ்க்கை முழுவதும் துரதிருஷ்டத்திற்கு எதிராக போராடினார். மேலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தனது வாக்கை காப்பாற்றினார். அவரது வீரம் மற்றும் கொடை குணத்துக்காக நிறைய பாராட்டுக்களை பெற்றார். கர்ணன் குந்தி தேவிக்கும் சூரிய கடவுள் சூரியன் மூலமாக பிறந்தார். குந்தி இளமையாக இருந்தபோது துர்வாச முனிவர் அவரது தந்தையிடம் வந்திருந்தார். குந்தி தேவி முனிவருக்கு மிகுந்த கனிவோடு ஒரு ஆண்டு முழுவதும் பணிவிடை செய்தார். அவரது சேவை மற்றும் விருந்தோம்பலில் மகிழ்ந்த முனிவர் அவரது எதிர்கால திருமணத்திற்கு பின்னர் பாண்டு மூலம் குழந்தையின்மையினால் ஏற்படும் சிக்கல் பற்றி கணித்து அந்த துன்பத்தை தீர்க்க வரம் ஒன்றை முன்கூட்டியே அளித்தார். அந்த வரத்தினால் அவர் தனது விருப்பப்படி எந்த கடவுளையும் அழைத்து குழந்தை பெற முடியும். குந்தி மணமாகாமல் இருந்தபோது அவர் அந்த வரத்தின் சக்தியை சோதிக்க முடிவு செய்தார். அவர் மந்திரத்தை உச்சரித்து சூரிய பகவானை அழைத்தார். மந்திரத்தின் சக்தியால் கட்டுப்பட்டு சூரியன் குந்தியின் முன்னால் தோன்றி அவருக்கு மகனை அளித்தார். இந்த குழந்தை சூரியனை போன்றே பிரகாசமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தது. இருப்பினும் குந்தி தனது கன்னித்தன்மையை இழக்கவில்லை. அவர் மணமாகாத தாயாக உலகத்தை எதிர்கொள்ள விருப்பமின்றி அவரது தோழியான தத்ரியின் துணையுடன் அவர் அந்த குழந்தை கர்ணனை கூடையில் வைத்து புனித நதியான கங்கையில் அக்குழந்தையை வேறொரு குடும்பத்தினர் எடுத்து வளர்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில் விட்டார். குழந்தை கர்ணனை அதிரதன் என்பவர் கண்டெடுத்தார். இவர் பிதாமகர் பீஷ்மரின் தேரோட்டி ஆவார். அதிரதனும் அவரது மனைவி ராதாவும் கர்ணனை தங்களின் சொந்த மகனாகவே வளர்த்தனர். மேலும் அவருக்கு வாசுசேனா என்று பெயரிட்டு அழைத்தனர். கர்ணனை ராதேயன் என்றும் அழைத்தனர். கர்ணன் மற்றும் அவரது வளர்ப்பு பெற்றோர்கள் இடையேயான உறவு தூய அன்பு, மரியாதை மற்றும் பாசம் ஆகியவற்றால் நிறைந்தது. கர்ணன் அவர்களின் மகனாக தனது கடமைகளை விருப்பத்துடன் செய்து வந்தார். இருப்பினும் அவர் அங்க தேசத்தின் அரசனானது மற்றும் முடிவில் அவரது உண்மையான பிறப்பு பற்றிய ரகசியம் வெளிவந்தது வெறுப்பை உண்டாக்கியது. ஆயினும் கர்ணன் தனது இறப்பு வரையில் அவரது வளர்ப்பு பெற்றோருக்கு உண்மையானவராகவும் விசுவாசம் உள்ளவராகவும் இருந்தார்.
கர்ணன் வளர்ந்த பின்னர் அவரது தந்தை அதிரதன் போன்று தேரோட்டியாய் இருப்பதை விடவும் போர்க்கலைகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டார். கர்ணன் துரோணாச்சாரியாரை சந்திக்கிறார். அவர் போர்க்கலைகளை கற்பிக்கும் ஆசான் ஆவார். துரோணாச்சாரியார் இளவரசர்களுக்கு போர்க்கலைகளை கற்பிக்கும் ஆசானாக இருந்தார். கர்ணன் தேரோட்டியின் மகன் என்பதால் துரோணர் சத்திரியர்களுக்கு மட்டுமே பயிற்சி அளிப்பேன் என்று கர்ணனை அவரது மாணவராக ஏற்றுக்கொள்ள மறுத்தார். துரோணரால் மறுக்கப்பட்ட பின்னர் கர்ணன் தனது சகோதரர் சேனாவின் உதவியுடன் சுயமாக கற்றுக்கொள்ள முடிவு செய்தார். ஆனால் இந்திய கலாச்சாரத்தின் அடிப்படையில் நீங்கள் ஒரு கலையை கற்றுக்கொள்ள வேண்டுமெனில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குரு இருக்க வேண்டும். எனவே கர்ணன் சூரியனை தனது குருவாக்க முடிவு செய்தார். கர்ணன் அனைத்து கலைகளையும் ஆசானின்றி கற்றறிந்தார். பகலில் அவர் பல்வேறு ஆயுதங்களை பற்றிய தகவல்களை சேகரித்து பின்னர் சூரியன் மறைந்த பின்னர் அவற்றை பயிற்சி செய்தார். ஒரு நாள் கர்ணன் ஹஸ்தினாபுரம் சென்றபோது அவரது தனது நண்பன் அஸ்வதாமனிடம் இருந்து குரு துரோணாச்சாரியார் தனது மாணவர்களின் வில்வித்தை திறனை சோதனை செய்ய முடிவெடுத்ததை அறிந்து கொண்டார். அவர் மரத்தின் கிளையில் ஒரு மரத்தால் செய்யப்பட்ட பறவையை தொங்கவிட்ட பின்னர் தனது மாணவர்களை அழைத்தார். அவர் முதல் மாணவரிடம் பறவையின் கண்ணுக்கு குறிவைக்க கூறினார். ஆனால் சரியாக எய்த முடியவில்லை. பின்னர் அவர் அந்த மாணவரிடம் அவர் பார்க்க முடிந்தது என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த மாணவர் தன்னால் தோட்டம், மரம், பூக்கள் மற்றும் பலவற்றை காண முடிகின்றது என்று பதிலளித்தார். துரோணர் அவரை சற்று விலகிக் கொள்ளுமாறும் இனி அம்பை எய்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். அவர் அதே போன்ற செயலை பிற மாணவர்களிடமும் மீண்டும் செய்தார். அர்ஜுனனின் முறை வந்தபோது அர்ஜுனன் தனது குருவிடம் அந்த பறவையின் கண் மட்டுமே தெரிவதாக கூறினார். இது குருவிற்கு திருப்தி அளித்ததால் அவர் அர்ஜுனரை பறவையின் மீது அம்பை எய்த அனுப்பினார். அர்ஜுனனும் கிளியின் கண்ணின் மீது வெற்றிகரமாக அம்பு எய்தினார். தனது சகோதரனின் நிகழ்வுகளை கவனித்த பின்னர் கர்ணன் தனது சகோதரனிடம் அர்ஜுனனால் கிளியின் ஒரு கண்ணை மட்டும்தான் அடிக்க முடிந்தது, தன்னால் ஒரே எய்தலில் கிளியின் இரு கண்களையும் அடிக்க முடியும் என்று கூறினார். அவர்கள் இரவில் பயிற்சி எடுத்துக் கொள்வதால் கர்ணன் கிளியின் இரண்டு கண்களையும் அதே இரவு பாலிதாவின் உதவியுடன் எய்த முடிவு செய்தார். கர்ணனின் அறிவுரைப்படி சேனா மரக்கிளையை மரத்தில் பாலிதாவின் உதவியுடன் கீழே தொங்கவிட்டார். கர்ணன் இரண்டு அம்புகளையும் வில்லுடன் நாணில் பூட்டினார். விரைவில் சேனாவிடமிருந்து சகிம்ஷை வந்தவுடன் கர்ணன் வெற்றிகரமாக பறவையின் இரண்டு கண்களையும் ஒரே எய்தலில் அடித்தார். இது குறைவற்ற கால பயிற்சியில் பெறப்பட்டது. இது கர்ணனை எல்லா காலத்திலும் உலகில் வில்வித்தையில் தலை சிறந்தவர் என்பதை காட்டுகின்றது. மிக குறுகிய காலத்தில் கர்ணனால் பல்வேறு கலைகளை கற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் கர்ணன் தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்துதல் உள்ளிட்ட வில்வித்தையில் மேம்பட்ட திறன்கள் அனைத்தையும் கற்றுக்கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தார். துரோணர் மறுத்த பின்னர் கர்ணன் துரோணரின் குருவான பரசுராமரிடமிருந்து கற்றுக்கொள்ள முடிவு செய்தார். ஆகவே கர்ணன் இறுதியாக பரசுராமரை அணுகினார். ஆனால் அவர் பிராமணர்களுக்கு மட்டுமே கற்றுக் கொடுப்பவராக இருந்தார். அவர் பரசுராமரின் முன்னால் பிராமணராக தோன்றி தன்னை மாணவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டினார். பரசுராமர் அவரை மாணவராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஒரு எல்லை வரையில் கற்றுக் கொடுத்தார். அவர் கர்ணனை போர்க்கலை மற்றும் வில்வித்தை ஆகியவற்றில் தனக்கு நிகரானவராக அறிவித்தார். எனவே கர்ணன் பரசுராமரின் கடுமையான முயற்சி உள்ள மாணவரானார். கர்ணனின் பயிற்சி நிறைவடைந்த சமயத்தில் பரசுராமர் கர்ணனின் பிறப்பை பற்றிய உண்மையை அறிந்தார். ஒரு மதியம் பரசுராமர் கர்ணனிடம் மரத்தின் நிழலில் தூங்க தனக்காக ஒரு தலையணையை கொண்டு வர கோரினார். கர்ணன் அதற்கு பதிலாக தனது மடியில் தலை வைக்குமாறு வேண்டினார். பரசுராமர் தூங்கிய வேளையில் ஒரு ராட்சச தேனி கர்ணனின் தொடையை தாக்கியது. அதீத வலியிலும் தனது குருவின் தூக்கத்தை கெடுக்கக்கூடாது என்பதற்காக கர்ணன் நகரவில்லை. தேனியானது கர்ணனின் தொடையை ஆழமாக குடைந்ததால் இரத்தம் வடியத் தொடங்கியது. கர்ணனின் தொடையில் இருந்து இரத்தம் வடிந்ததால் பரசுராமர் எழுந்து விட்டார். அவர் கர்ணன் சத்திரியராக இருக்க வேண்டும், பிராமணர் அல்ல என்பதை அனுமானித்தார். ஏனெனில் சத்திரியர்களுக்கு மட்டுமே அது போன்ற துணிவு இருக்கும். ஆகவே பரசுராமர் அனைத்து சத்திரியர்களுக்கும் எதிராக பழி வாங்குவதாக உறுதியளித்திருந்தார். கர்ணன் தன்னிடமிருந்து கற்றுக்கொள்ளும் பொருட்டு பிராமணராக இருப்பதாக பொய்யுரைத்ததாக முடிவு செய்தார். எனவே அவர் கர்ணனுக்கு அதிகம் தேவைப்பட்ட பிரம்மாஸ்திர பயன்பாடு உள்ளிட்ட போர்த்திறன்கள் அவரை விட்டு நீங்குவதாக சாபமிட்டார். இது இந்த சம்பவம் நிகழ்ந்த வரையில் பரசுராமரிடமிருந்து கற்ற அனைத்தும் கர்ணனுக்கு மறந்துவிடும் என்பதை குறித்தது. கர்ணன் தனது அரச பாரம்பரியத்தை பற்றி அறியாதவர். அவர் தனது குருவிடம் எந்த மாணவனும் தனது இடத்தில் இருந்தால் அவ்வாறே நடந்திருப்பார் என்று மன்னிப்பு கோரினார். கோபத்தில் கர்ணனுக்கு அளித்த சாபத்தை நினைத்து அவர் வருந்துகையில் பரசுராமரின் சாபத்தை திரும்ப பெற இயலாது. முடிவில் அவர் கர்ணனை எக்காலத்திற்கும் அழியாத பெருமை மற்றும் இரவாத புகழை பெற வேண்டும் என்று தான் விரும்புவதாக ஆசீர்வதித்தார். பரசுராமரின் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டதும் கர்ணன் சில காலம் வழியறியாமல் குழப்பமடைந்திருந்தார். அவர் வழியில் சப்த வேதி வித்யா பயிற்சியின் போது அவர் தவறுதலாக காட்டு விலங்கு என்று எண்ணி ஒரு பசுவை அம்பால் எய்து அதனை கொன்றுவிட்டார். இந்த நிகழ்வு அந்த பசுவை வளர்த்த பிராமணருக்கு கோபத்தை ஏற்படுத்தி அவருக்கு சாபமிட்டார். அவர் ஒரு உதவியற்ற விலங்கை கொன்றதால் கர்ணனும் அதே போன்ற வழியில் கொல்லப்பட இருப்பதாக அது குறிப்பிடப்படுகின்றது. பூமாதேவியின் சாபம். ஒருமுறை கர்ணன் அவரது தேரில் தனது அங்க தேசத்தில் சுற்றுகையில் ஒரு குழந்தை தனது பானையிலிருந்து நெய் வடிவதை பார்த்து அழுவதை கண்டார். அவர் அந்த சிறுமி அழுவதற்கான காரணம் கேட்கையில் அவள் தனது கவனமின்மையின் மீது தனது சித்தி கோபமுறுவாள் என்பதால் பயந்து அழுவதாக கூறினாள். கர்ணனும் போதிய பெருந்தன்மையுடன் அவளிடம் தான் புதிய நெய்யை அளிப்பதாக கூறினார். ஆனால் அந்த குழந்தை மண்ணில் கலந்த அதே நெய்தான் வேண்டும் என்றும் புதிய நெய்யை அளிப்பதை மறுப்பதாகவும் கூறியது. கர்ணன் அந்த சிறுமியின் மீது பரிவுற்று மண்ணுடன் கலந்த நெய்யை தனது உள்ளங்கையில் எடுத்து பிழிந்து நெய்யை பிரித்து பானையில் திருப்பி ஊற்றினார். இந்த செயலின் போது கர்ணன் வலியால் துடிக்கும் பெண்ணின் குரலை கேட்டார். அவர் தனது உள்ளங்கையை திறந்தபோது அந்த குரல் பூமாதேவியின் குரல் என்பதை உணர்ந்தார். கோபம் மிகுந்த பூமாதேவி கர்ணனை ஒரு சிறிய குழந்தைக்காக பூமி தாய்க்கு மிகப்பெரிய வலியை அளித்ததற்காக தண்டித்தாள். எனவே பூமாதேவி அவருக்கு அவரது வாழ்வில் மிகவும் முக்கியமான போரில் அதே வழியில் அவர் தனது தேரின் சக்கரத்தில் சிக்கி மண்ணின் உள்ளங்கையில் வைத்து அவரது எதிரிகளுக்கு அவரை பலவீனமானவராக மாற்றுவேன் என்று சாபமிட்டார். ஆகவே கர்ணன் மூன்று வேறுபட்ட மற்றும் தனித்தனி சூழ்நிலைகளில் சாபத்தை பெற்றுள்ளார். எதிர்பாராத விதமாக இந்த சாபங்கள் அனைத்தும் குருஷேத்திர போரில் முக்கியமான கட்டத்தில் செயல்பாட்டுக்கு வந்தது.